ரொம்ப நாள் ஆச்சு வீட்டில் பூரி செஞ்சுட்டு. அதனால் இன்றைக்கி காலையில் டிஃபனுக்கு நான் பூரி தான் செஞ்சுருந்தேன். பூரிக்கு எப்பவும் போல் உருளைக்கிழங்கு மசாலா தான் செஞ்சுருந்தேன். இந்த பூரிக்கு வந்து சன்னா மசாலான்னு ஒன்று செய்வாங்க. அது ரொம்ப நாளாக வந்து செய்யணும்னு ஆசை தான். பட் ஆனால் வீட்டில் வந்து அதிகமாக சாப்பிட மாட்றாங்க. இந்த சுண்டல் வகைகளே வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக கேஸ் இருக்கும். உருளைக்கிழங்கும் கேஸுன்னு தான் சொல்லுவாங்க வீட்டில் மோஸ்ட் ஆஃப் ஆலு. இருந்தாலும் இப்போ இதுக்கு இது ரெண்டு சைட் டிஷ் இல்லாமல் பூரிக்கு வேறு என்ன சைட் டிஷ் பண்ணுறதுன்னு தெரில. ஸோ கிழங்கு மசாலா தான் அதுக்கு வந்து நல்லா இன்னும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும்னு சொல்லிட்டு அதையே இன்றைக்கி இப்போ செஞ்சிட்டேன். இன்றைக்கி செகண்ட் சாட்டர்டேன்றதால எங்கள் வீட்டுக்காருக்கு ஆஃபீஸ் லீவு. அதனால் நான் காலையில் டிஃபன் மட்டும் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் நான் மீன் வாங்க போயிட்டேன். ஏன்னா சோறு வந்து பொறுமையாக செஞ்சுக்கலாம் அப்படின்றதுக்காக. இந்த கேரளாவில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மீன் சூதா மீனுன்னு சொல்லுவாங்க. அந்த மீன் தான் வாங்கியிருந்தேன். நான் 100 ரூபாய்க்கு சின்ன மீனாக பார்த்து வாங்கியிருந்தேன். அங்கேயே வந்து பார்த்திங்கன்னா அவங்க கட் பண்ணி கொடுத்துட்டாங்க. இனிமேல் குழம்பு செய்யணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.